இங்க சரவணன் மொத்தமா தன் கையில இருக்க சம்பள பணத்தை இங்க தன்னுடைய அப்பா கிட்ட கொடுத்ததை பார்த்து இங்க தங்கமயில் ரொம்ப வருத்தப்படுறாங்க. இங்க உள்ள போன தங்கமயில் எதுக்கு மாமா சம்பளம் பணம் வந்ததை என்கிட்ட சொல்லவே இல்லையேன்னு சொல்லி கேட்கிறப்போ, அது மாசம் மாசம் வர்றது தானே தங்கமயிலு, இதை வேற உன்கிட்ட சொல்லிட்டு இருக்கணுமா, நான் எப்போதுமே இப்படித்தான் சம்பள பணத்தை மொத்தமா வீட்டுல வந்து கொடுத்துருவேன்னு சொல்லும்போது அதுக்கு இங்க தங்கமயில் கேட்கறாங்க, அப்போ உங்க செலவுக்குன்னு தனியா எதுவும் எடுத்து வச்சுக்க மாட்டீங்களான்னு கேட்கும்போது அதுக்கு இங்க சரவணனும் அப்படியெல்லாம் நான் எனக்கு என்ன செலவு இருக்க போகுது, அப்படியே ஏதாவது வேணும்னாலும் கூட நான் அப்பா கிட்ட போய் கேட்டுப்பேன், அவரும் எனக்கு தயங்காம கொடுப்பாரு மயிலு அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டு மயிலுக்கு கொஞ்சம் கூட இங்க வீட்டுல இருக்கவே பிடிக்கல. பொய் சொல்லிட்டு தம்ம அம்மா வீட்டுக்கு போகணும்னு நினைக்கிறவங்க அம்மாவுக்கு உடம்பு முடியலன்னு சொல்லி இங்க ஒரு விளக்கத்தையும் கொடுத்துட்டு சரவணனையும் கூட்டிட்டு தன்னுடைய வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு போனது பிறகு அங்க பா பாக்கியத்துக்கிட்ட சொல்லி அழுது புலம்பிட்டு இருக்காங்க. நான் என்னம்மா பண்ணுவேன், எதுக்கு எடுத்தாலும் அம்மா அப்பாவை கேட்டுதான் செய்யணும், ஏன் இங்க வரத்துக்கு பர்மிஷன் கூட அவங்க கிட்ட கேட்டுட்டு தான் போகணும்னு சொல்றாங்க. அவருக்கு ஒரு வழியா என்னுடைய பிரச்சனைகள் எல்லாத்தையும் சொல்லி புரிய வச்சு கிளம்புற நேரத்துல நீ எதுக்கும் அம்மா அப்பா கிட்ட சொல்லிட்டு போன்னு சொல்றாங்க. சரி அவங்க கிட்ட வந்து சொன்னாலும் கூட கை செலவுக்குன்னு உங்க அம்மாவுக்கு இதை வாங்கிட்டு போ, உடம்பு சரியில்லைன்னு சொல்றியேப்பான்னு சொல்லி கை செலவுக்கு காசு கூட கொடுக்க மாட்டாங்க. இதெல்லாம் என்னம்மா எனக்கு சொல்லவே பிடிக்கலமா அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணி அழுகவும் ஆரம்பிக்கிறாங்க. மொத்த சம்பள பணத்தையும் வீட்டுல வேற கொண்டு வந்து கொடுத்துட்டாங்கன்னு சொல்லும்போது இதனை கேட்ட பாக்கியத்துக்கு பயங்கர டென்ஷன் ஆகுது. இன்னமும் நீ இப்படி இருக்கிறதுனால தாண்டி அவரும் போய் பணத்தை அங்க கொடுத்துட்டு இருக்காரு, உன் புருஷனை உன் வழிக்கு உன்னால கொண்டு வர முடியாதான்னு சொல்லி திட்டும்போது நான் என்னம்மா பண்ணுவேன், அவர் என்கிட்ட நான் பாசமா பேசும்போது பாசமா பேசுறாரு, அன்பா பழகுறாரு, ஆனா அதுவே குடும்பம்னு ஒண்ணு வரும்பொழுது என்னை எல்லா இடத்துலயும் விட்டு கொடுத்துட்றாருமா அப்படின்னு சொல்றாங்க. அப்படி ஒண்ணு தாண்டி அவர் மனசுல இருக்கவே கூடாது, பொண்டாட்டி எந்த இடத்துலயும் விட்டு கொடுக்க கூடாதுன்ற ஒரு எண்ணமும் அவருக்கு வரணும். எதுக்கு எடுத்தாலும் அம்மா அப்பான்னு சொல்லி இன்னும் எத்தனை காலத்துக்கு அவங்களுக்கு பயந்து அவங்களுக்கு கீழே இருக்கிறத விட இந்த பணத்தை எல்லாம் கொண்டு போய் அங்கேயே கொடுத்துட்டு இருப்பாரு. இது இன்னும் எத்தனை நாளைக்கு இருக்க போகுதுன்னு தெரியல. உனக்குன்னு ஒரு தேவை வரும் பொழுது நீ உன் புருஷன்கிட்ட தானே கேட்க முடியும், அங்க போய் நீ ஆஹ் உங்க மாமனார் மாமியார்கிட்ட கையேந்தி நிக்க முடியுமா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நான் என்னமா பண்ணுவேன், அங்கேயே கஷ்டம் தாங்க முடியாம தான் அழுது புலம்பிட்டு போலான்னு இங்க வந்தா நீயும் என்னை திட்டிகிட்டே இருக்கேன்னு சொல்லும்போது அதுக்கு தங்கமயில் அப்பாவும் இப்ப எதுக்கு பிள்ளைய திட்டுற, அந்த புள்ள பாவம் அழுது புலம்பிட்டு இருக்கு, இந்த நேரத்துல சமாதானமா ஏதாவது நாலு வார்த்தை பேசுவியா, அதை விட்டுட்டு பிள்ளையை திட்டிகிட்டே இருக்கேன்னு அவங்க அப்பாவும் கேக்குறாங்க. உடனே பாக்கிய சொல்றாங்க, நீங்க பாரு மயிலு, இப்படி இதை நினைச்சு அழுதுகிட்டே இருந்தா நம்ம நினைச்சதை என்னைக்குமே சாதிக்க முடியாம போயிடும். எல்லாத்துக்கும் ஒரு அளவு இருக்கு, அம்மா அப்பான்றதுக்கு ஒரு அளவு இல்லையா, அதையும் விட்டுட்டு இப்போ நீ உன் புருஷன் கூட சந்தோஷமா வாழணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்க, அது உன் புருஷனுக்கு புரியாதா? நீ உனக்கு ஏதாவது தேவைன்னா கூட அவர்கிட்ட கேக்குறன்னு தானே, ஏன் இப்படி உன் புருஷன் அறிவு கட்டுத்தனமா நடந்துட்டு இருக்காருன்னு சொல்லும்போது நீ அதெல்லாம் திட்டாதம்மா, அவர் எதுக்குமா திட்டுறன்னு சொல்லி எங்க தங்கமயிலு சொல்றாங்க. ஆமாண்டி, புருஷனை சொன்னாதான் உனக்கு மூக்கு வேத்துடுமேன்னு சொல்லிட்டு எங்க பாக்கியம்மா சொல்ல, சரி சரி அழுகாத, இதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. நீ என்னம்மா பாத்துப்ப அப்படின்னு கேக்குறப்போ இப்ப என்ன தாண்டி உனக்கு வேணும், இந்த பிரச்சனை உனக்கு சரியாகணுமா வேண்டாமா அப்படின்னு சொல்லும்போது சரியாகணும் தான் அப்ப அப்படின்னு இங்க நம்ம தங்கமயிலு சொல்ல, இதை கேட்ட பாக்கியமும் அப்புறம் என்ன, நான் என்ன செய்யறனோ அதை மட்டும் பாத்துக்கிட்டு நீ பொறுமையா இருந்தாலே போதும், எதையும் வாய விடாம அமைதியா இருந்தாலே போதும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கு பிறகு இங்கேருந்து என்ன பண்றாங்கன்னா தங்கமயில வந்து நீ வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்லி இங்க அனுப்பி விட்டுறாங்க. இங்க வீட்டுல இருக்க பாக்கியம் நேரா இங்க நம்ம சரவணன் மாப்பிள்ளை வேலை பாக்குற இடத்துக்கு கிளம்பி போறாங்க.
அந்த பக்கமா போனோம் தம்பி, அதான் உங்களை பார்த்துட்டு போகலான்னு வரும்பொழுது என்னத்த தங்கமயில் தான் உங்களை பார்க்க வந்தது, அதுக்குள்ள வீட்டுக்கு போயிட்டாலாம் அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ அவ எங்க மாப்பிள்ள அங்க இருக்கா, கொஞ்ச நேரம் வந்து வீட்டு வேலையெல்லாம் பார்த்து கொடுத்தான், அதுவும் இல்லாம அங்க வீட்லயும் சமைக்கணும்ல, உங்களுக்கு சாப்பாடுலாம் எடுத்துட்டு வரணும்னு சொல்லி அப்பவே அவ கிளம்பி போயிட்டா மாப்பிள்ள அப்படின்னு சொல்றாங்க. மயில் ஏன் இப்படி பண்றா, அவ அங்கேயே இருந்து உங்களை நல்லா கவனிச்சிருக்கலாமே அப்படின்னு சொல்லும்போது அப்படிலாம் ஒண்ணும் இல்லை மாப்பிள்ள, நான் தான் அவளை போ சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்க அத்தை, நீங்க கால் வலின்னு சொன்னீங்க, இந்த நேரத்துல இதுவும் இந்த வெயில்ல என்ன இந்த பக்கம் வந்திருக்கீங்கன்னு சொல்லி சரவணன் கேட்க அதுக்கு பாக்கியம் சொல்றாங்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, இந்த பக்கம் தான் கால் வலிக்கு ஒரு மருத்துவர் இருக்காங்க, அதான் அப்படியே பார்த்துட்டு போகலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்ற சொல்றாங்க. அதான் இந்த பக்கம் கால் வலிக்கு இங்க ஒரு டாக்டர் இருக்காரு, அவர்கிட்ட பார்த்தோம்னா சரியாயிடும்னு சொன்னாங்க, அதனால தான் மாப்பிள்ள வந்தேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்படியா அத்தை, சரி இருங்க அத்தை, உங்களுக்கு நான் காஃபி டீ ஏதாவது வாங்கிட்டு வர சொல்றேன்னு சொல்லும்போது அதுக்கு இங்க உடனே பாக்கியா சொல்றாங்க, நான் அதுக்காக மட்டுமல்ல உங்களை பார்த்து ஒரு விஷயத்த பேசிட்டு போகலான்னு தான் வந்தேன்னு சொல்லும்போது என்னத்தை என்ன விஷயம்னு சொல்லி கேட்குறாங்க. இல்ல தங்கமயிலு அப்படின்னு சொல்லி இங்க பேச வரும் பொழுது வே ஒரு வேலை பார்க்குற ஆளு உள்ள குறுக்கிடுறாங்க. இதோ ஒரு நிமிஷம் இருங்கத்த நான் வந்துடுறேன், கஸ்டமர் யாரோ வந்திருக்காங்க போல, நான் பார்த்துட்டு வந்துடுறேன்னு சொல்லி இங்க வெளியில ஓட எங்க பாக்கியா அப்படியே உட்காந்துக்கிட்டே இருக்காங்க. மாப்பிள்ளை ரொம்பவும் இந்த கடையில இருந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காரு, அவருக்குன்னு தனியா ஒரு மளிகை கடை அமைச்சு கொடுத்தாதான் என்ன, இப்படி எதையுமே செய்யாம மாப்பிள்ளையோட சம்பள பணத்தையும் வாங்கி வச்சுக்கிறதுல என்னதான் அர்த்தம் இருக்குன்னு சொல்லி இங்க யோசனையில இருக்க அங்க வேலையை முடிச்சுட்டு வர எங்க சரவணன் கிட்ட உடனே பாக்கியம் கேக்குறாங்க, ஏன் மாப்பிள்ளை நீங்க இங்க இருந்து தனியா கஷ்டப்படணுமா, சொந்தமா கடை இருக்கும்போது நீங்க ஏன் தனியா இங்க வந்து சம்பளத்துக்கெல்லாம் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்லும்போது அதெல்லாம் ஒண்ணும் இல்லத்த, கடையில ஏற்கனவே எங்க என் தம்பியும் இருக்கான், கூடவே மாமாவும் இருந்து பார்த்துட்டு இருக்காங்க, இதுல நானும் போய் என்னத்தை பார்க்க போறேன், அது மட்டும் இல்லாம எனக்கு இந்த வேலை ரொம்பவே பிடிச்சு இஷ்டப்பட்டு அப்பா கிட்ட கேட்டு தான் வந்திருக்கேன். அப்பாவுக்கு இந்த வேலைக்கு முதல்ல என்னை அனுப்புறதுக்கு விருப்பம் இல்லை, ஆனா அதுக்கப்புறம் என்னுடைய ஆசைக்காக என்னை விட்டுட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. அது எல்லாம் சரிதான் மாப்பிள்ள, ஆனாலும் ஒருத்தவங்களுக்கு கீழே இருந்து நீங்க கஷ்டப்படணுமான்னு எனக்கு தோணுச்சுன்னு சொல்லும்போது இதுல என்னத்த சிரமம் இருக்கு, அதெல்லாம் எனக்கு எந்த சிரமமும் இல்லை, நான் நல்லா சந்தோஷமா தான் இங்க வேலை பார்த்துட்டு இருக்கேன்னு சொல்லும்போது உடனே எங்க பாக்கியம் கேக்குறாங்க, உங்களுக்கு இருக்க வசதிக்கு உங்க அப்பா உங்களுக்குன்னு ஒரு தனி கடையை ஏன் இந்த மாதிரி தனி ஒரு வேலையை அமைச்சு கொடுக்கலாம், அப்படி இருக்கப்போ நீங்க கஷ்டப்படுறத பார்க்கும்போது எனக்குமே வருத்தமா தான் இருக்குன்னு சொல்லும்போது உடனே சொல்லிடுறாங்க பாக்கியமா, உங்களுக்கு எதுவும் சங்கடம் இல்லைன்னா சொல்லுங்க தம்பி, நாங்களே ஒரு கடை ஏற்பாடு பண்ணி தரோம்னு சொல்லும்போது ஏன் த அதெல்லாம் ஒண்ணு வேணாம் அப்படின்னு சொல்லும்போது ஓனரும் சரி அங்க வேலை பாக்குறவங்களும் சரி இங்க தங்கம் இங்க பாக்கியத்தோட அம்மாட்ட பேசிக்கிட்டு இருக்கிறத கவனிச்சுட்டே இருக்காங்க. பாக்கியம் சொல்றாங்க, சரிங்க மாப்பிள்ள, அப்போ நான் சொல்ல வந்த விஷயத்த சொல்லிட்டு கிளம்பட்டுமா அப்படின்னு சொல்லும்போது என்னத்த எதுவும் முக்கியமான விஷயமா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அட ஆமா மாப்பிள்ள, அது எங்க சொந்தக்காரவங்களுக்கு கல்யாணம் வருது, அந்த பொண்ணுக்கு நகை போட வேண்டியிருக்கு, அது எங்க தங்கமயில் தான் போட்டாகணும், ஏன்னா தங்கமயிலுக்கு நாங்க ஒரு விசேஷம் வச்சப்போ அங்க தங்கமயிலுக்கு அவங்க போட்டிருக்காங்க, ஆனா இப்ப தங்கமயில் தான் அதை செஞ்சாகணும், அதுக்காக தான் நான் சொல்லிட்டு போகலான்னு வந்தேன், தங்கமயில் கிட்ட இதை சொன்னேன், இப்போ எங்க கையில காசு இல்ல, மொத்த பணத்தையும் வீட்டுல கொடுத்துட்டாருமா அப்படின்னு சொன்னாங்க. உங்க கையிலையும் தனியா காசு இருந்தா தானே நீங்க விருப்பப்படும் போதும் நீங்க ஆசைப்படும் போதும் உங்களுக்கு தேவையானதை வாங்கிக்க முடியும். எப்படி சொந்தக்காரங்க விசேஷம் அப்படி இப்படின்னு வரும் பொழுது அவங்களுக்கு நீ செய்ய நீங்க செய்யணும்ல மாப்பிள்ளை அப்படின்னு சொல்ற கேக்குறாங்க.
எல்லாம் எனக்கு தெரியுது அத்தை, இதை நீங்க எப்போ என்னன்னு சொன்னீங்கன்னா நான் அப்பா கிட்ட சொன்னேன்னா அப்பாவே எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்துருவாங்களேன்னு சொல்லும்போது, எல்லாத்துக்கும் அப்பா கையே போய் நம்பி நின்றுட்டு இருக்க முடியுமா? என் பொண்ணை பாருங்க, இப்போ உங்ககிட்ட நான் ஏதாவது கேட்டு வாங்குறதுக்கு கையில காசு இல்லைன்னதும் இப்போ வீட்டுல வந்து என்கிட்ட வாங்கிட்டு போறேன் அப்படின்னு சொல்றாங்க. என்னத்த சொல்றீங்க? தங்கமயிலா? தங்கமயில் அப்படின்னு கேட்டா அப்படின்னு சொல்லும்போது, அவளுக்கு இப்போதைக்கு க கட்டிட்டு போறதுக்கு எங்கேயுமே புடவை இல்லைன்னு சொன்னா. அதான் வீட்டுல இருந்த என்னோட நாலஞ்சு புடவையும் சுடருக்குன்னு எடுத்து வச்சிருந்த புடவையும் நான் எடுத்து கொடுத்து விட்டுருக்கேன். பாவம் மாப்பிள்ள, அவ அவ உங்ககிட்ட கேட்கறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இப்போ அங்க வந்து வாங்கிட்டு போறான். என்ன இருந்தாலும் என் பொண்ணை நீங்க இவ்வளவு கஷ்டப்படுத்தக்கூடாது. அன்னைக்கு இப்படிதான் தெரியாம செஞ்ச தவறுக்காக அன்னைக்கு நீங்க வெளியிலே நிக்க வச்சிருக்கீங்க அந்த ஹோட்டல்ல. இப்போ என்னடான்னா இங்க சம்பள பணத்தை மொத்தையும் வீட்டுல கொண்டு வந்து கொடுத்தது மட்டும் இல்லாம இப்ப தங்கமயிலுக்கு ஏதாவது ஒரு தேவைன்னா கூட அவ உங்ககிட்ட கேட்கறதுக்கும் உங்க அப்பா கிட்டையும் உங்க அம்மா கிட்டையும் போய் நிக்கிறதுக்கும் அலுப்புப்பட்டுட்டு என்கிட்ட வந்து கேட்கிறா. இந்த கஷ்டத்தை எதுக்கு மாப்பிள்ள நீங்க அவளுக்கு கொடுக்குறீங்கன்னு சொல்லிட்டு எங்க பாக்கியம் கேட்க, இது தங்கமயில் என்கிட்ட கேட்டிருக்கலாமே, நானே அவளை கூட்டிட்டு போய் அவளுக்கு தேவையானதை வாங்கி கொடுத்துருப்பேனேன்னு சொல்லும்போது, எங்க நீங்க தான் உங்க அப்பாவை கேட்காம எதுவுமே செய்ய மாட்டீங்க, ஒரு புடவை எடுத்து கொடுக்குறனாலும் கூட அதுக்கு உங்க அப்பாவை தான் கேட்கணும். நான் இதை தவறுன்னு சொல்ல வரல, அப்பா பிள்ளையே இருக்கிறது ஒன்றும் தப்பும் கிடையாது. ஆனா அதே நேரம் இங்க பொண்டாட்டியை பத்தி யோசிக்கணும்ல, எங்க பொண்ணு இப்ப எப்படி இருக்காளோ நினைச்சு நாங்க கவலைப்படுற நிலைமைக்கு இப்ப நீங்க கொண்டு வந்துட்டீங்க மாப்பிள்ள. சரி மாப்பிள்ள, நான் கிளம்புறேன். நான் எதுவும் தப்பா பேசியிருந்தா என்னை மன்னிச்சிருங்க. ஆனா என் பொண்ணுக்காக தான் நான் பேச வந்தேன். இதை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க கிளம்பி போறாங்க. இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு இங்க சரவணன் அப்படியே நிக்க ஓனர் ஓனர் கேட்குறாரு, என்னப்பா எதுவும் பிரச்சனையா? உங்க மாமியார் இது வரைக்கும் வந்திருக்காங்க, தேடி வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்க வேலைகளையும் பார்க்குறாங்க. வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போறேன். எங்க சரவணன் வந்துட்டு மயிலு மயிலுன்னு எப்போதும் போல இல்லாம இன்னைக்கு கூப்பிட்டுட்டே உள்ள போக மயில் உள்ள உட்காந்துருக்காங்க. என்ன மயிலு, இன்னைக்கு நீ உங்க அம்மாவை பார்த்துட்டு சீக்கிரம் வந்துட்ட போல அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாங்க அப்படின்னு சொல்றாங்க. உங்க அம்மா கிட்ட போய் நீ என்ன பண்ணிட்டு வந்த, என்ன பேசிட்டு வந்தேன்னு சொல்லி கேட்க, என்னங்க என்னாச்சு, உங்க அம்மா இன்னைக்கு என்னைய கடையில பார்க்க வந்தாங்கன்னு சொல்லும்போது, அம்மா பார்க்க வந்தாங்களா, அம்மா என்னகிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலையேன்னு எங்க தங்கமயில் சொல்ல, அதானே அதை எப்படி சொல்லிட போறாங்க, ஆமா உனக்கு ஏதாவது தேவைன்னா அதை என்கிட்ட கேட்க வேண்டியதானே மயிலு, எதுக்காக உங்க வீட்டு ஆளுங்க கிட்ட போய் நீ இப்படி அது வேணும் இது வேணும்னு போய் கேட்டு நிக்கிற அப்படின்னு சொல்ல, என்ன சொல்றாரு இவரு, அம்மா ஏதோ போய் பேசிட்டு வரேன்னு சொன்னிச்சு, கடைசியில ஏன் தலையை உருட்டிட்டு வந்துட்டா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கேன். என்ன யோசிக்கிறேன், எதுவா இருந்தாலும் என்கிட்ட கேட்க வேண்டியதானே மயிலு, எதுக்காக நீ உங்க அம்மாவும் அப்பாவையும் போய் கஷ்டப்படுத்துறேன்னு சொல்லும்போது, அதுக்கு இல்லை மாமா உங்க கையில பணமே இல்லையே அதான் அப்படின்ற மாதிரி சொல்ல, என்கிட்ட பணம் இல்லைன்னு யார் சொன்னா, அதான் மொத்த பணத்தையும் நான் வீட்டில் தானே கொடுத்து வச்சிருக்கேன், நான் கேட்கும் போது இல்லை அம்மாவோ அப்பாவோ எனக்கு கொடுக்க தான் போறாங்கன்னு சொல்லும்போது, நீங்க கேட்டா கொடுப்பாங்க, ஆனா அதே எனக்காக நான் கேட்கும்போது அவங்க எனக்கு அந்த பணத்தை எடுத்து கொடுக்க போறாங்களா என்ன, என்ன இருந்தாலும் அது உங்ககிட்ட இருக்கிற வரையும் தான் உங்க பணம், உங்க அம்மா அப்பா கைக்குன்னு போனதுக்கு பிறகு அது அவங்களோட செலவுகளையும் அவங்களுடைய கணக்கு வழக்குகளையும் வர ஆரம்பிச்சிடும், அதை நீங்க போய் கேட்டா கூட அதை ஒரு கடனா தான் பார்ப்பாங்க, இதே மாமா உங்களுக்கு புரிய மாட்டுது அப்படின்னு சொல்லி இங்க தங்கமயில் கேள்வி கேட்க சரவணனை பார்த்துட்டே இருக்காங்க. என்ன என்ன மயிலு எப்போதும் இல்லாம இப்படி சம்பள பணத்துக்கு இப்படி என்கிட்ட பிரச்சனை பண்றேன்னு சொல்லி கேட்குறப்போ, எல்லாத்தையும் யோசிச்சு தான் மாமா நானும் பேசுறேன். ஒரு புடவை எடுக்கிறதுக்காக உங்ககிட்ட நான் கேட்கலாம், ஏன்னா நீங்க என்னுடைய புருஷன். ஆனா அதே நீங்க மொத்த பணத்தையும் வீட்டுல கொடுத்துட்டு அந்த பணத்தை திருப்பி கேட்டு போய் நிக்கிறதும் அது வந்து அவங்களுக்கு வந்துட்டு ஒரு சுமையா தான் தெரியும் அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட எங்க சரவணனுக்கு என்ன பதில் சொல்றதுனே தெரியல. நான் கேட்குற கேள்விக்கு உங்ககிட்டேருந்து எப்போதுமே சரியான பதில் எனக்கு வரப்போறதில்ல, அது கிடைக்க போறதில்லைன்னு நல்லாவே தெரிஞ்சிடுச்சு. அதுக்கு பிறகு நான் என்ன பேச போறேன், நீங்க ஏதோ பண்ணிட்டு போங்கன்னு சொல்லிட்டு எங்க தங்கமயில் கிளம்பி வெளியில போக, இங்க கோமதி இவங்க ரெண்டு பேருக்கும் நடந்த பிரச்சனையை கேட்டுட்டு அமைதியா நிக்கிறது மட்டும் இல்லாம அங்க சரவணன் கொடுத்த மொத்த சம்பள பணத்தை எடுத்துட்டு வந்து சரவணா இங்க வாடா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. சரவணன் பக்கத்துல வந்ததும், இதுக்கு தான் நான் நேத்தே சொன்னேன், கல்யாணம் ஆனதுக்கு பிறகு இந்த சம்பள பணத்தை வீட்டுல கொண்டு வந்து கொடுக்கறது சரியான்னு கேட்டப்போ எனக்கு என்ன தேவை இருக்க போது, எதுவா இருந்தாலும் அப்பா கிட்ட கேட்டுக்க போறேன்னு சொன்னேன். ஆனா ஏற்கனவே இங்க ராஜ விஷயத்துல நடந்தது உனக்கு தெரியுமோ இல்லையோ, ஆனா அப்பவே நான் அதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டேன். இப்போ இந்த பணம் உன்கிட்ட இருக்கிறதா உனக்கும் நல்லது, எங்க தங்கமயிலுக்கும் நல்லது. தங்கமயிலுக்கு அடிக்கடி தேவைகள் வரும், அவளுக்கு ஏதாவது வாங்கணும் போல இருக்கும், இல்ல ஏதாவது அவ வந்துட்டு வீட்டுக்கு கொண்டு போகலாம், இல்ல அவளுக்கு ரிலேட்டிவ் இந்த மாதிரியான இடங்களுக்கு போகும்போது அவளும் வந்துட்டு நாலு இடங்களுக்கு போகும்போது ஏதாவது வாங்கிட்டு போய் தானே ஆகணும். ஒன்று ஒன்றுக்கும் உங்க அப்பா கையையும் நம்பி இருக்க முடியாது. உங்க அப்பா எப்படிப்பட்டவர்னு உனக்கே தெரியும். நீ இங்க தமிழ் தங்கமயில் சொன்னதை நான் தவறாவே எடுத்துக்கல, இங்க தங்கமயில் சொன்னதை நான் தவறாவே எடுத்துக்கல. தங்கமயில் சொன்னது நூத்துக்கு நூறு சரிதான். ஏன்னா நீ மொத்த பணத்தையும் உங்க அப்பா கையில கொண்டு வந்து கொடுத்துருவேன். ஒன்று ஒன்றுக்கும் உங்க அப்பா கையை எதிர்பார்த்து நிற்கும் போது அவர் எல்லாத்துக்கும் கணக்கு பார்த்து பார்த்து ஒன்று ஒன்றையும் எடுத்து கொடுப்பாரு. அன்னைக்கு இங்க தங்கமயில் வீட்டுக்கு போறதுக்கு கூட ஏதேதோ வாங்கிட்டு போறதுக்கும் அப்படின்னு சொன்னப்ப கூட அவர் எண்ணி எண்ணி தான் எடுத்து கொடுத்தாரு. உங்க அப்பாவை பத்தி உனக்கே தெரியும்ல, அவரு அனாவசிய செலவு செய்ய மாட்டாரு, அத்தியாவசிய செலவை கூட கொஞ்சம் பார்த்து பார்த்து தான் செய்வாரு. ஆரம்ப காலத்துல கஷ்டப்பட்டவர், அதனால பணத்தோட அருமை அவருக்கு நல்லாவே தெரியும். அந்த பணத்தை கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறதுனால அதை வீண் செலவு செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறதுனால தான் இப்படி நம்மளுக்கு பார்த்து பார்த்து செலவுகளையும் செஞ்சுட்டு இருக்காரு. ஆனா அதுக்காக எந்த செலவையும் செய்யாம விட்டுறலடா. ஆனா அதே நேரம் இங்க வாழ வந்த பொண்ணுங்களை பத்தியும் நம்ம யோசிக்கணும்ல அப்படின்னு சொல்லி இங்க சரவணன் கையில அந்த பணத்தையும் கொடுக்குறாங்க. இதை பார்த்த தங்கமயிலுக்கு ரொம்ப பெரிய ஆச்சரியமாவும் இருக்கு. அதுவும் இல்லாம முதல் தடவையா அத்தை வந்து நமக்கு சப்போர்ட்டா நின்று பேசுறதை நினைச்சு இங்க தங்கமயில் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆனா சரவணனுக்கு இது புதுசா இருக்குன்றது அப்படின்றதுனால இங்க தங்கமயில் மேல கோபம் வருது. இங்க பார்த்து முறைச்சிக்கிட்டே இருக்கேன். இங்க பாருடா சரவணா, இந்த பணம் எல்லாம் இனிமே உனக்குன்னு இருக்க வேண்டியது. ஆனா இங்க நீ அப்பாவை போலதான் செலவு பண்ணணும்னு நான் சொல்ல வரல. ஆனா ஆடம்பரத்துக்கும் அத்தியாவசியத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குன்ற மாதிரி நீ ஆடம்பர செலவுகளெல்லாம் தவிர்த்துட்டு உன்னுடைய அத்தியாவசியத்துக்கு மட்டும் செலவு பண்ண, அதுதான் உனக்கும் நல்லது, உன்னை சுத்தி இருக்கிறவங்களுக்கும் ரொம்பவே நல்லது. நான் சொன்னது உனக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிற மயிலுன்னு சொல்றப்போ எங்க மயிலும் வந்துட்டு இங்க நான் சொன்னது எதுவும் தப்பா நினைச்சுக்கிடாதீங்கன்னு சொல்றாங்க. இதுல தப்பா நினைக்கிறதுக்கு என்னமா இருக்கு? இங்க வீட்டுல ராஜி யார்கிட்டையும் கையேந்திரி நின்னுடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் கதிர் கஷ்டப்பட்டு வேலைக்கு போறான், ராஜிக்காக சம்பாதிக்கிறான். ஆனா இங்க மீனா அவ படிச்சிருக்கா, நல்ல வேலை பாக்குறா, அவளுக்கான தேவைகளை அவளே செஞ்சுக்கிறதுக்கான எல்லா ஒரு தகுதி இருக்கு, அந்த பணமும் இருக்கு அவகிட்ட. ஆனா நீ இப்போ வீட்டுல தானே இருக்க, ஒருவேளை ராஜி மீனா மாதிரி நீயும் வேலைக்கு போனா உன் கையில காசு இருக்கிறப்போ அதை பத்தி நாங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இங்க சரவணன் சம்பள பணத்தை கொடுத்தா கூட அதுக்காக நாங்க அதெல்லாம் கேள்வி கேட்க போறதும் இல்லை. இப்போதைக்கு நீ வீட்டுல இருக்கிறதுனால உனக்கான செலவுகளை கவனிச்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த பணத்தை நான் இப்போ இங்க சரவணன்கிட்ட கொடுக்குறேன். இங்க பாரு சரவணா, இதை வச்சு நீங்க ரெண்டு பேரும் உங்க ரெண்டு பேருக்கு இடையில பிரச்சனை ஏற்படுத்திக்க வேண்டாம். இதை பத்தி நான் அப்பா கிட்ட பேசிக்கிறேன். அது மட்டும் இல்லாம உடனே இங்க தங்கமயில பார்த்து சொல்றாங்க, மயிலே நீ பேசினது எல்லாமே சரிதான், ஆனா அதுக்காக நாங்க இங்க சரவணனை பத்தி யோசிக்காமலாம் இருந்துறது கிடையாது. சரவணன் கொடுத்த சம்பள பணத்தை எல்லாத்தையுமே நாங்க இந்த வீட்டு செலவுக்காக பயன்படுத்திட்டோம் அப்படின்ற மாதிரியும் அவன் வந்து கேட்கும் போது எண்ணி எண்ணி கொடுப்போன்ற மாதிரியும் பேசினேன். ஆனா இப்ப வரைக்கும் சரவணன் கொடுத்த மொத்த சம்பள பணமும் நாங்க அதுல இருந்து ஒரு ரூபா காசு கூட எடுத்து இந்த வீட்டுக்காக செலவு பண்ணது கிடையாது. இந்த வீட்டுல இருக்க மூணு பசங்களுக்காகவுமே சரி, அவங்க பாக்குற வேலைகளுக்கான பணத்தை அவங்க அவங்க அக்கௌண்ட்ல நாங்க போட்டு விட்டுட்டு தான் இருக்கோம். இங்க சரவணனுக்குன்னு தனி அக்கௌண்ட் இருக்கு. ஆனாலும் இங்க கொண்டு வந்து கொடுக்குற மொத்த பணத்தையுமே இங்க சரவணன் பேர்ல தனியா அவர் டெபாசிட் பண்ணி வச்சிருக்காரு. அதே போல இங்க செந்திலுக்கும் தனியா அவர் பணத்தை சேவிங்ஸ் பண்ணி வச்சிருக்காரு. இது எல்லாமே அவங்களுக்கான பணம் தான். அதை அவர் எப்ப கொடுக்கணும்னு நினைக்கிறாரோ அதை அப்ப கொடுப்பாருமா. அதுக்கிடையில நீ அவரை பத்தி எதுவும் தப்பா நினைச்சுக்காதமான்னு சொல்லும்போது இதை கேட்டு எங்க தங்கமயில் கண்கலங்கி நிக்கிறாங்க. மாமா இவ்வளோ நல்லவரா இருக்காரு, மொத்த பணத்தையும் அவர் இங்க டெபாசிட் பண்ணி வச்சிருக்காரா இவர் பேர்ல அப்படின்ற மாதிரியான சந்தோஷத்துல இங்க நின்னுட்டு இருக்க சரவணன் கண்கலங்கி இங்க தன்னுடைய அம்மாவை பார்க்க, இங்க பாருடா, இந்த விஷயத்த பத்தி வீட்டுல இப்போதைக்கு பேசக்கூடாதுன்னு அவர் என்கிட்ட சொல்லியிருந்தாரு. ஆனா வாழ வந்த பொண்ணுங்க தவறா நினைச்சுக்க கூடாதுன்றதுக்காக தான் இப்போ இந்த விஷயத்த சொன்னேன். இதை நீ உங்க அப்பா கிட்ட தெரிஞ்ச மாதிரி காட்டிக்க வேண்டாம், எப்போ அவர் இதை பத்தி பேசுறாரோ அப்போ நீ இதை காட்டிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது சரிம்மா அப்படின்னு சொல்லி இங்க கண்கலங்கியபடி உள்ள போக கூடவே இங்க தங்கமயில போறாங்க. சாரி மாமா, என்னை மன்னிச்சிருங்க, நான் ஏதோ அவசரப்பட்டு பேசிட்டேன்னு சொல்லும்போது, இல்ல மயிலு, என்ன இருந்தாலும் அம்மா சொல்றதை யோசிக்கும் போது எல்லாமே சரின்னு தான் தோணுது. நானும் உங்ககிட்ட அவசரப்பட்டு கோவப்பட்டிருக்க கூடாதுன்னு எங்க சரவணனும் சொல்லிட்டு இருக்காங்க. இங்க மனசளவுல கொஞ்சம் நிம்மதியாகவும் இருக்காங்க. ஒரு வழியா அவங்க ரெண்டு பேருக்கும் பேசி புரிய வச்சாச்சு. இனிமே பணத்தால எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்ற மாதிரியும் இங்க வந்து கோமதி அந்த யோசனையில தான் இருந்துட்டு இருக்காங்க.